உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் கிளாரன்ஸ் மருதையா அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் தொடர்ந்து பார்க்கிற ஒரு செய்தி என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை என்று சொல்லி வாசித்து பார்க்கும் பொழுது, நேற்று பார்த்தோம், என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன். இரண்டாவதாக வாசித்து பார்க்கும் பொழுது, பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் என்று சொல்கிறார். பழைய ஏற்பாடு நாட்கள்ல ராஜாக்களை ஏற்படுத்துவதற்கு தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணுவதை பற்றி பார்க்கிறோம். ஏனென்றால் இஸ்ரவேலில் முதல் ராஜாவாகிய சவுலை அபிஷேகம் பண்ண பொழுது அவன் தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டியவன், தெய்வ சித்தத்தை செய்ய வேண்டியவன், தெய்வ சித்தத்தை விட்டு விலகி போனனால ஆண்டவர் சொன்னார், நான் சவுலை ராஜாவாக்க எனக்கு மனஸ்தாபப்பட்டேன். சவுல் தெய்வ சித்தம் செய்யவில்லை, தெய்வ திட்டத்தை நிறைவேற்றவில்லை, அமலேக்கரை அழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவனோ அவர்களை அழிக்காதபடி அவர்களை பாதுகாத்தான். ஆண்டவர் விசனப்பட்டார், மனஸ்தாபப்பட்டார். அந்த ஸ்தானத்திலே அடுத்த ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ண சாமுவேலுக்கு சொன்ன பொழுது, ஈசாய் வீட்டுக்கு போய் உன்னுடைய குமாரர்களிலே ஒருவனை எனக்காக அபிஷேகம் பண்ணி சொன்ன பொழுது, சாமுவேல் தன்னுடைய மனதிலே சவுல் ராஜா எவ்வளோ உயரமாக இருந்தார், அதே ஸ்தானத்தில் வருவதற்கு அவரை போல தோற்றம் உடையவராக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய மனதில் அவர் நினைத்து போயிருக்கலாம். அன்றைக்கு ஈசாய் வீட்டில் எட்டு பிள்ளைகள் வெளித்தோட்டத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் நல்ல இராணுவ பயிற்சி பெற்றவர்கள், நல்ல உயரமான நல்ல தோற்றமுடையவர்களாய் காணப்பட்டார்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்களை ஒருவரை ராஜாவாக்க வேண்டும் என்று தான் சாமுவேல் தீர்க்கதரிசி விரும்பினார். ஆனால் கர்த்தர் சொன்னார், ஏ சாமுவேலே, நீ மனுஷன் பார்க்கிற விதமாக நான் பார்க்கறதில்ல, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். ஆகவே தாவீதுடைய இருதயம் தேவனுக்கு ஏற்ற இருதயமாக இருந்தபடினாலே ஆண்டவர் சொன்னார், அவன் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி சாட்சி பெற்றானே, அவனை கண்ட பொழுது இவனை அபிஷேகம் பண்ணு சொல்றார். இந்த அபிஷேகம் தாவீது விரும்பி எடுத்த அபிஷேகம் அல்ல, இது கர்த்தர் கொடுக்கிற அபிஷேகம். என்னை பொறுத்தளவில் ஷை பர்சன், நாலு பேர் முன்னால் நிற்கிறதுக்கு எனக்கு தைரியம் கிடையாது, ஓடி ஒளியக்கூடிய சுபாவம் உடையவன். ஒரு நாளில் கண் கலங்கின பொழுது, எல்லாரும் கைவிட்ட பொழுது, கண்ணீரோடு கதறி அழுது ஜெபித்த போது கர்த்தர் சொன்னார், உன் தாயினுடைய கருவில் உருவா இருக்கும் போதே உன் கருவை என் கண்கள் கண்டதுன்னு சொன்னார். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாளை முறித்து அந்தரங்கத்தில் உள்ள பொக்கிஷங்களை தருவேன்னு சொல்லி அவர் என்னை அபிஷேகம் பண்ணினார். அதற்கென்று என்னை தைரியப்படுத்தினார். ஆசிரியர் பணியை செய்யத்தான் நான் விரும்பினேன். ஆனால் ஆசிரியர் பணி செய்யும் போதே ஆண்டவருடைய பணியை செய்ய வேண்டும் என்று விசேஷித்த அழைப்பையும் அங்கீகாரத்தையும் அபிஷேகத்தையும் கொடுத்ததை அறிந்த பொழுது படிப்படியாக சிறுவர் ஊழியம், வாலிபர் ஊழியம், சபை ஊழியம், பெரிய சபைக்கு பொறுப்பாக பல தேசங்களுக்கு சுவிசேஷம் கொண்டு செல்வதற்கு அநேகருக்கு ஆசாமாருக்கு அபிஷேகம் பண்ணினார். ஆண்டவராக இயேசு முதலாவது பிரசங்கத்தில் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், கர்த்தருடைய ஆவியான என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினே அபிஷேகம் பண்ணினார். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை யாராக இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலை செய்யக்கூடியதற்கு அபிஷேகம். என் தாசனாகிய தாவீதை நான் பரிசுத்த தைலத்தினால், அன்றைக்கு பரிசுத்த தைலம், இன்றைக்கு பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்துக்கு அடையாளம் பார்க்கிறது. அந்த அபிஷேகத்தினால் நம்மை நிறைத்து அந்த வேலையை செய்ய கர்த்தர் கிருபை செய்வாராக. மோசேக்கு கொடுத்த பணியை செய்வதற்கு அகோலியா பெசலெயேலுக்கு சிறப்பான அபிஷேகத்தை கொடுத்து அந்த ஆசரிப்பு கூடாரத்தை செய்வதற்குரிய கிருபைகளை கொடுத்தாரே, அதே போல உங்களையும் அபிஷேகம் பண்ணி உங்களையும் நடத்துவார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.